ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நம்ம Kaala ragasiyam பதிவேட்டில் குருவர்களால் பார்க்கக்கூடிய விஷயமானது குரு பௌர்ணிமா, குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன். பொதுவாகவே இந்த ஆடி மாத பௌர்ணமி கோலாகல பௌர்ணமி. அதாவது வாத்தியார் அதுக்கு ஏன் இப்படி ஒரு பேர் கொடுக்குறாருன்னா, கோலாகலமாக இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி இது. கோலாகலமாக நம்ம எப்படி இருப்போம்? குழந்தைங்க தான் பொதுவாகவே குதூகலம் கோலாகலமாக இருக்கிறது ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதுபோல் நம்ம இந்த குழந்தைங்களெல்லாம் நிறைய இந்த குரு பூர்ணிமா போன்ற காலங்களில் வந்து வேத வியாசர் எங்கெல்லாம் வந்து எழுந்து அனுகிரகம் பண்ணுறாரோ, குறிப்பாக அந்த வியாசார்பாடி, அப்புறம் இன்னும் சில தலங்கள்லாம் சுவாமி எழுந்திருப்பார். அவரோட அனுகிரகம் இருக்கக்கூடிய அவரோட சிலா ரூபங்கள் இருக்கும் அங்கே அந்த கோயில்களில். அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா அகத்திய பெருமான் எங்கெல்லாம் சிலா வடிவத்தில் இருக்கிறாரோ அந்த கோயில்கள்லாம் குழந்தைங்களை இட்டு போய் அவங்க சொன்ன விஷயங்கள் விசேஷங்கள் இதையெல்லாம் எடுத்து சொல்கிறது ஒரு ரொம்ப உத்தமமான ஒரு காரியமாக இருக்கும் நிச்சயமாக. என்ன காரணம்னா, இந்த வியாச பௌர்ணமின்ட்டு கூட இதை சொல்லுவாங்க. வியாச பகவான் யார் பார்த்துட்டிங்கன்னா, வியாசாய விஷ்ணு ரூபாய அப்படின்ட்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் பாருங்களேன். சாக்ஷாத் மகாவிஷ்ணுவோட அவதாரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? இந்த சுவாமி இவர் வியாச பகவான் தான் வந்து இந்த வேதங்களெல்லாம் நமக்கு தொகுத்து கொடுத்தவர். ஸோ அவரை வந்து நாளைக்கு நிறைய மனசில் அவருக்கு நினைக்கிறது, ப்ளஸ் அர்க்கியம் கொடுக்கறது, அவர் எங்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறாரோ அந்த இடத்துல போய் அவரை தரிசனம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப உத்தமமான ஒரு வேலையாக இருக்கும். காரணம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வேத சக்திகள் என்ற ஒன்று ரொம்ப நிச்சயமாக தேவையான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வியாச பகவானோட பெருமையை பார்க்கணுன்னா பார்த்துட்டிங்கன்னா, இந்த பித்ருக்கள் வந்து பூமிக்கு வந்து போகிறாங்க இல்லையா, அந்த சில வழிமுறைகளெல்லாம் வகுத்து தந்த ஒரு விசேஷமான ரிஷி இந்த வியாச ரிஷி. ஸோ அதுவும் ஒரு பெரிய விஷயங்க. Because நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மனு தர்ப்பணமும் இருக்குது. இந்த மனு தர்ப்பணத்தில் பொதுவாகவே வந்து நம்ம பௌர்ணமி கூடிய மனு தர்ப்பணம், பௌர்ணமியில் ஒரு தர்ப்பணம் வந்ததுன்னா இந்த தேங்காயை உடச்சி அது தேங்காய் உள்புறம் வெண்மையாக இருக்கும் இல்லையா, அதன் சாட்சியாக தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப ஒரு உத்தமமான காரியம் இல்லையா? ஸோ நாளைக்கு தர்ப்பண நாளாகவும் இருக்குது, இந்த வியாச மக பகவானோட விசேஷமான பௌர்ணமியாகவும் இருக்குது. ஸோ இந்த வியாச மகரிஷி வியாச பௌர்ணமி அப்படின்றது மட்டும் இல்லாமல் குரு பூர்ணிமா அப்படின்ட்டு சொல்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு இந்த ஜீவாலயங்களெல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கு நிச்சயமாக முயற்சி பண்ணணும்.
ஏன் அப்படின்ட்டு எடுத்துட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த உத்திராடம் திருநட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த உத்திராடம் திருநட்சத்திரத்தில் இந்த மாதிரி, அதுவும் ஞாயிறு கிழமை, அதாவது இது அடியன் சொல்லக்கூடிய இந்த கால அம்சம் பார்த்துட்டிங்கன்னா குரோதி ஆண்டோட ஆடி மாத பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை கூடிய வேலையில், உத்திராடம் திருநட்சத்திரம் கூடிய வேலையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. அதில் உத்திராடம் திருநட்சத்திரத்தில் இந்த மாதிரி ஜீவாலயங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணுறதுனால ஒரு பெரிய அனுகிரகம் ஒன்று உண்டு. பொதுவாகவே உத்திராடம் திருநட்சத்திரத்தில் பண்ணுறதுனால, அதுவும் கூடுதலாக நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமி, குரு பௌர்ணமி. சரி, அதனால் அதோட பலன்கள் ரெட்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும் ஜீவாலய தரிசனம். அந்த ஜீவாலய தரிசனம் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார் பாருங்களேன். இந்த ஜீவசக்தி ஆக்கம் கிடைக்குமா? ஸோ நமக்கு பொதுவாகவே இந்த ஜீவசக்தின்ட்டு ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து ஆக்கம் அடையக்கூடிய ஒரு வேலைகளில் இந்த குரு பூர்ணிமா கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஜீவாலய தரிசனம், அதோட பலன்கள் வந்து நமக்கு ஜீவசக்தியை வந்து ஆக்கம் பெற்று அதிகப்படியாக கிடைக்கும். சரி, ஜீவசக்தி இதெல்லாம் எங்களுக்கு புரியாத மேட்டராக இருக்குது, வேறு என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த ஜீவசக்தி ஆக்கம் பெற்றதுன்னா இந்த வாழ்க்கையில் வந்து பொதுவாகவே சிலருக்கு வந்து அடிக்கடிக்கு ஒரு விரக்தி இருக்கும், மன சஞ்சலங்கள் இருக்கும், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதுவுமே நம்மளால் செய்ய முடியலையே, எதுக்குடா வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே நமக்கு தேவையில்லை, இப்படி இருக்கிறதோட நம்ம இல்லாமல் போயிடலாம், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு மன ஓட்டம் இருக்குது வச்சுங்களேன். அவங்களோட இந்த மன ஓட்டங்கள்லாம் மாறி அவங்களோட பிறப்பின் தன்மை, உண்மை இதெல்லாம் தெரிவதற்கும் இந்த குருமார்கள் இந்த ஜீவாலய தரிசனம் உதவும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீவசக்தி ஆக்கம் பெற்றது அப்படின்ட்டு நீங்கள் ஆயிடுத்து அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மைண்டு இந்த மாதிரிலாம் யோசிக்கவே செய்யாது. நல்ல முறையில் அது ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். மனதுக்கு ஒரு திண்மையை தரக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த ஜீவசக்தி ஆக்கம் பெறுவது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நாளைக்கு இந்த குரு பூர்ணிமா கூடிய அந்த உத்திராடம் வேலையில் நாளைக்கு கிடைக்குது. ஸோ இதை பார்த்துக்கலாம். தென் நம்ம அப்படி பார்த்துட்டே வந்தாச்சுன்னா கூட இந்த வேதம் சம்பந்தமாக மூர்த்திகள், வே வேதபுரீஸ்வரர், வேதவல்லி அப்படிலாம் எங்கே திருநாமம் கொன்ற இறைவன் இறைவி அனுகிரகம் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறதும் ரொம்ப ஒரு உத்தமமான விஷயமா இருக்கும். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த வேதம் இதெல்லாம் வந்து அது ஏதோ ஒரு சமூகம், ஏதோ ஒரு வர்ணத்தாருக்கு மட்டும்தானே உடையது, எல்லாருக்கும் அது எப்படிப்பா அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் ஞாபகம் வச்சு இந்த வேதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே பொதுவானது தாங்க. அது யாருமே வந்து இவா தான் சொல்லணும், இவா சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் எதுவுமே வந்து பிரிவினையே கிடையாது. இறைவனை போற்றி புகழ்வது தான் இந்த வேதங்கள். ஸோ அந்த வேதங்கள்ன்றது வந்து எல்லாருமே சொல்லலாம். அது தமிழ்லேயும் நிறைய வேதங்கள் இருக்குது. ஈவன் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாத்தியார் குறிப்பிட்டு சொல்வார், இப்போ வேதங்கள்னால் நமக்கு ருக், யஜுர், சாம, அதர்வணம் இப்படி நான்கு வேதங்கள், இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு இல்லையா? இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த திருப்புகழ் இருக்கு இல்லையா, முருகப்பெருமானை பற்றின விசேஷமான பாடல் அருண அருணகிரிநாத சுவாமி அருளியது. அந்த திருப்புகழில் வந்து நிறைய சாம வேதம் சக்திகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றத வாத்தியார் குறிப்பிட்டு கொடுக்குறாரு. ப்ளஸ் காரைக்கால் அம்மையாரோட தேவாரங்கள் இருக்கு இல்லையா, காரைக்கால் அம்மா அம்மையாரோட தேவாரங்கள்ல நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர்வண வேத சக்திகள் அதிகமாக இருக்குது. ஸோ தமிழில் இருக்கக்கூடிய இப்படி தேவார திருவாசகங்கள்லேயே நிறைய வேத சக்திகள், இது தமிழும் வந்து ஒரு விசேஷமான வேத பாராயணம் தான் இந்த நிறைய தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் சொல்கிறதுலாம். ஏன்னா எல்லாராலையும் வந்து ருத்ரம் சமகம், லலித சகஸ்ர நாமம், ஸ்ரீ சுக்தம் இதெல்லாம் சொல்ல முடியுமா, அப்படி முடியலையே அப்படின்றவங்க இதெல்லாம் சொன்னாலும் வேத பாராயணம் பண்ண மாதிரி தான். சரி, எல்லாம் ஓகே தான். ஃபைனலாக என்ன இதனால் லாபம், நம்ம அடையக்கூடிய விஷயம் என்ன? சண்டே எங்கேயாவது என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சா நீ போய் வேத வியா வியாசரை தரிசனம் பண்ணு, வேத நாமம் உடைய தெய்வங்களை தரிசனம் பண்ணி வேதம் சொல்லுன்றியே, அதனால் அடையக்கூடிய புண்ணியங்கள் யாவை அப்படி பார்த்தாச்சுன்னா இந்த வேத சக்தியால் நமக்கு வந்து எப்பொழுதுமே வந்து இந்த இல்லறத்தில் ரொம்ப அதீதமான சாந்த சக்திகள் நிரவி கிடைக்கும், நிரவியே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் வந்து அழுத்தமாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. சாந்தம் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம். இது வந்து மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு தேவையான ஒன்று ஒவ்வொரு மனிதர்களோட வாழ்க்கைக்கு. இதை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த வேத பாராயணம். ஸோ அந்த வேத பாராயணம் மீன்ஸ் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒன்லி இப்படி தான் சொல்லணும் அப்படி தான் சொல்லணும் அப்படின்ட்டு இல்லாமல் தமிழ் வேதங்கள் நிறைய இருக்குது. அந்த தமிழ் வேதங்களே இந்த மாதிரி நான்கு வேதங்களோட சாராம்சங்கள் உடையது. அதையும் வாத்தியார் குறிப்பிட்டு எடுத்து சொல்கிறாரு. நமக்கு தெரிஞ்ச இறை துதிகளை தேவார திருவாசகங்களை சொல்கிறது கூட ரொம்ப உத்தமம். நாளைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ இந்த மாதிரி டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு பெரிய அனுகிரகம், குருவோட பெரிய அனுகிரகம் கிடைக்கும். இதில் கோச்சாரம் இந்த கிரக ரீதியாக நம்ம நாளைக்கு பார்த்துட்டா கூட நம்ம குரு பகவான் இருக்கார் இல்லையா, கிரகம் குரு பகவான் கிரகம், அவர் எங்கே இருக்கார் பாருங்க, மேஷ ரிஷபத்தில் இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ரோகிணி திருநட்சத்திரமானது என்ன ஒரு பெரிய விசேஷம் உடையதுன்னா, குரு பீட சக்திகள் வந்து அதிகமாக உடைய ஒரு திருநட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோகிணி. குரு பகவான் ஆல்ரெடி குரு பகவான் மீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, அவர் வந்து எல்லாருக்கும் போதனை பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான கிரகமூர்த்தி. அவர் குரு பகவான் இந்த ரோகிணி சஞ்சாரம் வேறு இப்போ அட் ப்ரெசன்ட் இந்த குரோதி ஆண்டோட குரு பூர்ணிமாவில் ஒரு நமக்கு கிடைக்க கிடைய ஒரு பெரிய பாக்கியம் அது.
ஏன்னா ஒரு ஜோதிடத்தில் ஒரு விஷயம் ஒன்று உண்டு. இந்த ரோகிணி திருநட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட அட்வைஸ் கேட்டால் ரொம்ப சிறப்பாக வந்து வழிநடத்தி சொல்லுவாங்க, நல்ல முறையில் அட்வைஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னா நம்ம குருமங்கள கந்தர்வா வாத்தியார் கூட பார்த்துட்டிங்கன்னா ரோகிணி திருநட்சத்திரம் இல்லையா, அதில் தானே சுவாமி அவதாரம் பண்ணியிருக்கார். அதோட இன்னொரு ஒரு பெரிய விஷயமா நாளைக்கு உண்டு. அது பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு பகவான் ஒரே அந்த ரிஷபத்தில், ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானோடு சேர்ந்திருக்கார். அந்த குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்த ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா குருமங்கள யோகம்ன்ட்டு ஒரு விசேஷமான யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பௌர்ணமியாக அது இருக்குது. நம்மளோட வாத்தியார் ஆல்ரெடி வந்து குருமங்கள கந்தர்வா இல்லையா. ஸோ நம்ம குரு நம்மளோட வாத்தியாரோட அனுகிரகம் மட்டும் இல்லாமல் நாம் நாளைக்கு எத்தனை ஜீவாலயங்களை தரிசனம் பண்ணுறோமோ அவ்வளோ பேரோட அனுகிரகமும் நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் அளவில் இந்த ஜீவசக்தி ஆக்கம் பெற செய்யும். அந்த ஜீவசக்தி ஆக்கம் பெற்றால் நம்ம மைண்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதை பார்த்துங்கோ. ரொம்ப நிறைய விசேஷமுடைய ஒரு நாள் தான் இந்த குரு பூர்ணிமா. இதில் இந்த பச்சரிசி சாதத்தை, நல்ல பச்சரிசி சாதத்தில் பசு நெய் விட்டு மானசீகமாவது இந்த வேதபுரீஸ்வரருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா எல்லாராலையும் சுவாமி வேதபுரீஸ்வரர் தேடி போய் அவருக்கு நெய்வேத்தியம் கொடுக்க முடியுமான்னா சிரமம். ஸோ அதனால் இல்லத்தில் இருந்துட்டே இந்த மாதிரி சுத்தமான பச்சை அரிசி சாதத்தில் சுத்தமான பசு நெய்யை விட்டு சுவாமிக்கு வந்து நிவேதனம் மானசீகமாக பண்ணுறதும் நிறைய வேத சக்திகளை நமக்கு பெற்றுத்தரும். சுவாமியோட வேதபுரீஸ்வரரோட அனுகிரக ஆசி நம்ம சந்ததிகளுக்கு கிடைக்கும். ஸோ இதுவும் ஒரு விஷயம் நாளைக்கு ஒன்று உண்டு. ஸோ ஆக மொத்தத்தில் நாளைக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வேதம் சொல்கிற விஷயங்களோட நம்மளை இணைச்சிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ குருவோட பெரிய பரிபூர்ண கிருபா கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். குரு அருள் ஒன்றே ஒன்று கிடைச்சிடுதுன்னா வச்சுங்களேன் இந்த லைஃப்பில் அது ஒரு பெரிய அலாதிங்க. இது நம்ம அடியார்கள் மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே வந்து அந்த அனுபவம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வாத்தியாரோட எண்ணற்ற விஷயங்களை வந்து அவங்க வாழ்க்கையில் அனுபவிச்சுன்னு இருப்பாங்க. அவர் சொன்ன பூஜைகள், தர்ப்பணங்கள் எல்லாத்தையும், தான தர்மங்கள்லாம். ஸோ புதுசாக இதை கேட்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அடியார்கள் கூட இந்த மாதிரியான காலங்களில் இந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் நம்ம பயன்படுத்தி பண்ணிட்டோம்னா நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு உத்தமமான சத்குரு வாத்தியார் போன்ற ஒரு உத்தமமான சத்குரு வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த குரு பூர்ணிமாவோட விஷயத்தை வந்து குருவர்களால் உங்களுக்கு சொல்கிறோம். ஓம்.